ஆகு பெயரும் அன்மொழித் தொகையும் இரண்டல்ல ஒன்றுதான் என்று சொல்லுவார் தொல்காப்பிய சொல்லதிகாரத்துக்கு உரை எழுதிய சேனாவரையர். அதாவது இயற்பெயர் ஆகுபெயர் என்று பெயர் இரண்டு வகைப்படும் என்று அவர் சொல்லுகிறார். இப்போ உதாரணமாக வளைதொடி வந்தாள் அப்படின்னா இது இயற்பெயர் அல்ல. வளைதொடி வந்தாள்னா ஒரு பெண்ணுடைய இயற்பெயர் அல்ல. எனவே ஆகுபெயர் என்பது அவருடைய கூற்று. அதே சமயத்தில் வளைந்த தொடியை அணிந்த பெண் வந்தாள் அப்படின்னா அது அன்மொழித்தொகை. எப்படி? வளை தொடி அப்படின்னா அது பண்பு தொகை, தொடியை அணிந்த பெண் அப்படின்னா உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. அப்போ இரண்டு தொகைக்கு அப்பால் ஒரு தொகையாக அந்த வார்த்தை வந்ததுனால அது அன்மொழித்தொகை அல்லாத மொழித்தொகை என்று வைத்துக்கொள்ளலாம். எனவே வளைதொடி வந்தாள் என்பதை ஆகுபெயராக வைத்துக்கொள்ளலாம், அன்மொழித்தொகையாக வைத்துக்கொள்ளலாம் என்பது சேனாவரையருடைய கருத்து. ஆனால் ரொம்ப முக்கியமான நுட்பமான விஷயம் என்னவென்றால், ஆகுபெயர் பெரும்பாலும் ஒரே சொல்லிலே வரும். இப்போ அன்னம் ஆடி வந்தாள் அப்படின்னா அன்னம் போன்றவள் அந்த பெண், அன்னம் போன்ற நடை உடைய பெண் ஆடி வந்தாள் அப்படின்னா அங்கே அன்னம் என்பது ஒரு பெண்ணுக்கு ஆகி வருவதனால அது ஆகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். அன்மொழித்தொகை அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ செங்கரும்பு இனிக்க பேசினாள் அப்படின்னா செங்கரும்பு என்பது ஒரு பெண்ணுடைய பெயர். அப்போ செம்மையான கரும்பு அப்படிங்கிறது அங்கே பண்புத்தொகை. செங்கரும்பை போன்று இனிக்க இனிக்க பேசினாள் அப்படின்னு அது அன்மொழித்தொகையாக வருது. அப்போது அன்னம் என்பது ஒரு சொல்லாக வருவதனால அது ஆகு பெயர். செங்கரும்பு என்று இரண்டு சொல்லாக வருவதனால அது அன்மொழித்தொகை. ரெண்டுமே ஒரு பெண்ணுக்கு ஆகி வருவதுதான். ஆனால் அன்னம் என்ற ஒரே ஒரு சொல்லால் வந்துச்சுன்னா அது ஆகுபெயர்னு நீங்கள் இலக்கணம் சொல்லலாம். இரண்டு வார்த்தையில் வருகிற போது அது அன்மொழித்தொகை என்று நாம் இலக்கண குறிப்பு சொல்லலாம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.